நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் செந்தில்குமரன். பிறந்து வளர்ந்த எல்லாமே கோவை மாவட்டம். கல்லூரி படிக்கிற காலங்கள்லேருந்தே நம்மாழ்வாரையோட புத்தகங்கள் படிக்கிறது, அவரோட எழுத்துக்கள் வாசிக்கிறது, அவர் பேச்சுக்கள் கேட்குறது, இதில் தொடர்ச்சியாக ஈடுபாடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம விடுமுறை நாட்கள், கல்லூரி விடுமுறை நாட்களில் வானகம் போயிட்டு வருவோம். கரூர் மாவட்டம் கடவூரில் இருக்கிற வானகம்ங்கிறது நம்மாழ்வாரையாவால் துவக்கப்பட்ட இயற்கை வழி வேளாண்மைக்கான ஒரு ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி பண்ணை. அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அங்கே தொடர்ச்சியாக போயிட்டு இருந்தோம். கல்லூரி முடிச்சுட்டு வேலை சில மாதங்கள் கழித்து வேலையை விட்டுட்டு நேராக வானகம் போயாச்சு. இடையில ஒரு நிகழ்வு நம்மாழ்வாரையை சந்திச்சு, ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் விட்டுட்டு வர போகிறவங்க கூட அப்படின்னு சொல்லும்போது, வாங்க வாங்கய்யா, நிறைய வேலைகள் இருக்குது, இளைஞர்கள் நிறைய பேர் தேவைப்படுது, வாங்க வாங்கன்னாரு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வானகத்துக்கு வாலண்டியராக போனோம். கிட்டத்தட்ட அங்கே ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலே தன்னார்வலராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே நிலத்துல இருந்து அங்கே இருக்கக்கூடிய சூழல், அங்கே ஐயா கூட பயணித்த வானகம் பயிற்சியாளர்கள் அவங்க கூட இருந்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே நிலம், கால்நடைகள், பயிர்கள் இது கூட இருந்து படிப்படியாக நமக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வானகம், அப்புறம் தமிழக அரசு வனத்துறை இணைஞ்சிக்கிட்டு ஒரு 7 மலை கிராமங்கள் எடுத்து வேலை செஞ்சோம். இது வந்து அமராவதி, அப்புறம் திருமூர்த்தி டேம், இது 2 அணைக்கட்டுக்கு மேலே இருக்கிற கிராமங்கள் ஒரு 7 கிராமங்கள். அதில் ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு மேலே வேலை செஞ்சது. இப்போ அதே சமயத்தில் கீழே மலை அடிவாரத்தில் கீழே இருக்கிற அரசு பள்ளிகளில் காய்கறி தோட்டம் போடுறது, இந்த மாதிரியான வேலைகள் தொடர்ச்சியாக போயிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு தமிழகத்தில் பரவலாக இயற்கை வேளாண்மைக்கான பயிற்சி, பண்ணையை வடிவமைக்கிறது, பண்ணையை வடிவமைக்க ஆலோசனை கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள் செஞ்சுட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இங்கே கோவை மாவட்டத்தில் நம்ம திண்ணைங்கிற பேரில் மாதம் ஒரு நிகழ்வு நடத்திட்டே இருந்தோம். தொடர்ச்சியாக இயற்கை வாழ்வியலில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கான ஒரு சந்திப்பு நகர்ப்பகுதிகள் நடத்திட்டே இருந்தோம். இப்போ அதுலேயே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேலே பழக்கம் பண்ணாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கோவை மாவட்டத்தில் ஒரு இயற்கை வேளாண்மைக்கான பயிற்சி மையம் நம்ம ஆரம்பிக்கலான்னு இருக்கோம், நிலம் தேவைப்படுது அப்படின்னு அறிவிப்பு போட்டிருந்தோம். அப்போது நண்பர் தீபன் சக்கரவர்த்தி அப்படிங்கிறவரை கூப்பிட்டுருந்தாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி சூலூரில் இடம் இருக்குது, இதை எடுத்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம் அப்படின்னாரு. அவரு நம்ம மலை கிராமத்தில் ஒரு நாள் பயிற்சி இயற்கை வேளாண்மைக்கான மலைவாழ் மக்கள் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கானதாகவும் சேர்த்து ஒரு பயிற்சி நடத்திருந்தோம். அப்போ வந்திருந்தார். அவ்வளோ பழக்கமானவர் தான் தீபன் சக்கரவர்த்தி. ஏன்னா இந்த இடத்த எடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னாரு. வந்து பார்த்தோம், நகர்ப்பகுதிக்கு பக்கமாக ஐயாவுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மரங்கள் இருக்கிற சூழலாக இருந்துச்சு. அப்போ இதை நம்ம 2019 மே மாதத்துலேருந்து ஆரம்பித்து எடுத்து தொடர்ச்சியாக இயற்கை வேளாண்மைக்கான ஒரு பயிற்சி தளமாக நடத்திட்டு இருக்கோம். இங்கே 1 நாள், 3 நாள், 5 நாள் பயிற்சிகள் நடத்துகிறோம். விரிவாக களப்பயிற்சி தேவைப்படுறவங்களுக்கான 1 மாதம், 3 மாதம் பயிற்சிகள் நடத்திட்டு இருக்கோம். இப்போ வேளாண்மைங்கிறது அடிப்படை. அதுபோக வாழ்வியல் சார்ந்த மருத்துவ பயிற்சிகள், நம்ம மரபு கலைகளான ஒயிலாட்டம், தப்பாட்டம், வளரி, இந்த மாதிரியான பயிற்சிகளும் இங்கே தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கிறோம். வாழ்வியல் ஈடுபட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் வர்றாங்க.
குறிப்பாக பெரிய பெரிய நிறுவனத்தில் வேலையில் இருக்கிறவங்களாம் வேலையை விட்டுட்டு அல்லது வேலையை விட போகிறோன்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து களப்பயிற்சி தங்கி ஒரு மாத களப்பயிற்சி எடுத்துக்கிறாங்க. ஒரு மாத களப்பயிற்சியில் நிலத்தில் வாழ்றதுக்கான யதார்த்தம் அவங்களுக்கு என்னென்னு காமிக்கிறோம். வெறும் நுட்பங்களை வச்சு பண்ணுறது மட்டும் இல்லை இயற்கை வேளாண்மை. நம்ம இருட்டுக்கு, வெயிலுக்கு, மழைக்கு, இந்த சிக்கலான வித்தியாசமான சூழலுக்கு எல்லாத்துக்குமே பழக வேண்டியது இருக்குது. இப்போ அதுக்கேற்ற முறையில் ஒரு மாத பயிற்சியில் தொடர்ச்சியாக நடத்துகிறோம். மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. நிறைய பேர் பயிற்சிக்கு வர்றாங்க. பயிற்சிக்கு வந்துட்டு போயிட்டு அவங்க காய்கறிகள் உற்பத்தி பண்ணுறாங்க, பயிர்கள் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் பயிற்சிக்கு வர்றாங்க, உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னென்னா விற்பனைக்கான வாய்ப்பு தேவைப்படுது. நம்மகிட்ட பயிற்சி எடுத்துட்டவங்க விற்பனைக்கான வாய்ப்பு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ அதுக்கான தீர்வாக இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிறு இயற்கை உழவர்களுக்கான நேரடி சந்தை இங்கே நடத்துகிறோம். அப்போ நம்ம தொடர்பில் இருக்கிற நேரடியாக பழக்கமான விவசாயிகள் அவங்க உற்பத்தி பொருட்களெல்லாம் இங்கே கொண்டு வருவாங்க, மதிப்பு கூட்டு பொருட்களை கொண்டு வர்றாங்க. அப்போ அதில் உற்பத்தி மதிப்பு கூட்டு பொருள் மட்டும் இல்லாமல் மற்ற வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மரபு தின்பண்டங்கள், சிறுதானியங்கள், அவல், இந்த மாதிரி பல வகைகள் ஒரு இயற்கை அங்கடியில் என்னென்ன கிடைக்குமோ அது எல்லாமே இங்கே சந்தையில் நம்ம கிடைக்கிற மாதிரியான ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். கைத்தறி ஆடைகள் முதற்கொண்டு. அப்போ அதுக்கு மக்கள் தொடர்ச்சியாக ஒரு 400 பேருக்கு மேலே மாதம் மாதம் வந்துட்டு போகிறாங்க. இப்போ நுகர்வோர் மத்தியிலுமே பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது, நல்ல உணவு நல்ல பொருள் எங்கே கிடைக்கும்ட்டு. இப்போ சந்தை வாய்ப்புகள் என்ன பண்ணுதுன்னா உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் நேரடியாக சந்திக்க வைக்குது. அப்போ நுகர்வோர் சந்தையில் வந்து வாங்குறாங்க. அப்போ இந்த மாதிரி சந்தையில் நடத்தும் போது உற்பத்தியுமே ரொம்ப நம்பிக்கையோட பண்ணுறாங்க. சரி, நம்ம பொருள் நல்ல விலைக்கு விற்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட விவசாயிகள் உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த சந்தை நம்ம தொடர்ச்சியாக போயிட்டு இருக்குது. இயற்கை வேளாண்மையோட அடிப்படைகள்னா வெறும் நுட்பங்களை தாண்டி நம்ம நிலத்துல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. முதல்ல மண் வளம். இப்போ நம்ம நிலத்துல நல்லா விளையணும்னா ஒரு 4 விஷயங்கள் அடிப்படையாக சொல்றோம். ஒன்று மண் வளம், அடுத்து விதைகள், சரியான பருவம், சாகுபடி முறை. இந்த 4 விஷயங்களும் பொருந்தி வரும்போது நம்ம நிலம் கட்டாயம் விளைஞ்சு கொடுக்கும் நமக்கு. அப்போ மண் வளப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணலாங்கிறதுக்கு முன்னாடி மண் வளமா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கணும். வளமான மண்ணுனா ஒரு தாவரம் செழிப்பா அது இருக்கிறதுக்கான சூழல் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஒரு தாவரத்தோட வேருக்கு ஈரமும் வேணும், காத்தோட்டமும் வேணும். ரொம்ப களிமண்ணாக இருந்துச்சுன்னா வைங்க, தாவரத்துக்கு தேவையான ஈரம் நல்லாவே இருக்கும், ஆனால் காத்தோட்டம் இருக்காது. அதே மணல் மாதிரியான சரள மண்ணாக இருந்துச்சுன்னா தண்ணியை வடிச்சு விட்டுரும், காற்று நல்லா கிடைக்கும், ஈரப்பதம் இருக்காது. இப்போ வளமான மண்ணா களித்தன்மை, சரளத்தன்மை ரெண்டும் இணைஞ்சிருக்கணும். வளமான மண்ணுக்கு ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துட்டு இப்படி கையை விரிச்சோம்னா அது கொழுக்கட்டை மாதிரி நிற்கணும். அப்படி விட்டோம்னா கீழே விழுந்து தூள் தூளாக பிரிஞ்சு போயிடணும். பிடிச்சா நிற்கிறது களித்தன்மை, விழுந்து தூள் தூளாக போடுறது சரள மணல் மாதிரி இருக்கிற தன்மை. இப்போ ரெண்டும் கலந்துருக்கிற மண்ணாக இருக்குது. இப்போ வளமான மண்ணுனா மணல் மாதிரி சரளையாக இருக்கிற தன்மை, அடுத்தது மக்கு எரு, நல்லா மக்குன குப்பையாக இருக்கிற எரு, ரெண்டையும் சேர்த்து ஓட்டுற களி. இதுதான் வளமான மண்ணோட அமைப்பு. இப்போ இதை நம்ம எப்படி மேம்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, நம்ம வருஷமாக ரசாயனங்கள் போட்டாச்சு, கொஞ்சம் வருஷமாக வேளாண்மை பண்ணவே இல்லை, இப்போ இந்த நிலத்தை வளப்படுத்துறது எப்படி அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அப்போ இன்னும் நிறைய பேர் இயற்கை விவசாயத்தில் பண்ணோம்னா விளைச்சல் வரக்கு 5 வருஷம் ஆகும், 3 வருஷம் ஆகுன்றாங்க. அப்படி கிடையாது. இப்போ நிறைய நுட்பங்கள் வந்துருச்சு. மண்ணை வளப்படுத்துறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கிற நுட்பங்கள் பலதானிய பயிர் விதைப்பு. நம்மாழ்வாரையா சுனாமியில் பாதிக்கப்பட்ட ரொம்ப அளவுக்கு மீறின உப்பு இறங்கின இடங்களையே பலதானிய பயிர் விதைப்பு மூலமாக நிலத்தை வளப்படுத்தி அங்கே விளைச்சல் எடுத்து கொண்டு வந்தாங்க. பலதானிய பயிர் நுட்பங்கிறது 5 வகையான தானியங்கள்.
அதை எடுத்து நிலத்துல கலந்து போட்டு வளர்ந்ததுக்கப்புறம் மடக்கி ஓட்டிடுறது. ஒன்று தானியங்கள், சாமை, தினை, குதிரைவாலி, கம்பு, சோளம், மக்காச்சோளம், இது மாதிரி இருக்கிறது எல்லாமே. அடுத்தது பயிர் வகைகள், உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு, பாசிப்பயிறு, மொச்சை, நரிப்பயிறு, இதெல்லாம் பயிர் வகைகள். அடுத்து எண்ணெய் வித்துகள். எண்ணெய் வித்துன்னு எந்தெந்த பருப்பெல்லாம் எடுத்து ஆட்டி எடுக்கிறோமோ அதெல்லாம் எண்ணெய் வித்துகள். உதாரணத்துக்கு நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி, கொட்டமுத்து, இந்த மாதிரி எண்ணெய் வித்துகளாக இருக்கிறது. அடுத்ததாக நறுமணப் பொருட்கள், நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய முளைக்கிற பயிர்கள். சோம்பு முளைக்கும், வெந்தயம் முளைக்கும், மல்லி முளைக்கும், கடுகு, இந்த மாதிரி முளைக்கக்கூடிய நறுமணப் பொருட்கள் எடுத்துக்கிறோம். அஞ்சாவதாக உரச்செடிகள்னு சொல்கிறோம். உரச்செடிகள்னு சொல்கிறது எதுனா சணப்பை, தக்கப்பூண்டு, அகத்தி, அவுரி, இந்த மாதிரி இருக்கிற பயிரெல்லாம் உரச்செடிகள்னு சொல்லிக்கிறோம். அப்போ இதை ஏன் உரச்செடிகள்னு சொல்கிறோம்னா, உரம்ங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. இப்போ தமிழில் உரம்னா ஒரு பொருளை குறிக்கிற வார்த்தை இல்லை, ஒரு தன்மை குறிக்கிறது. உரமனப்படுவது உள்ள வேட்கைன்னு சொல்லுவாங்க. அப்போ உரம்ங்கிறது ஒருத்தருக்குள்ள இருக்கிற தன்மை. இப்போ கிராமத்தில் சொல்லுவாங்க, அவருக்கு நெஞ்சுரம் அதிகம், என்ன பிரச்சனாலும் சமாளிச்சிருவாரு அப்படிம்பாங்கல்ல. அப்போ உரம்ங்கிறது ஒரு தன்மை. இப்போ இந்த செடிகள் என்ன பண்ணுன்னா தனக்கு தேவையான உரத்தை காத்துல இருந்து மண்ணுல இருந்து எடுத்து தன்னை வளர்த்திக்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கும். எவ்வளோ சிரமமான சூழல்லையுமே ஒரு சணப்பை, தக்கப்பூண்டு, கொளிஞ்சி, அகத்தி, அவுரி எல்லாமே தன்னை வளர்த்து கொண்டு வந்துக்கும். அது மட்டும் இல்லாமல் அது காற்றுல இருக்கிற நைட்ரஜன்லாம் வாங்கி அது வேர் முடிச்சுகளை சேர்த்து வச்சுக்கும். அப்போ அது இருக்கிற சூழலையுமே வளப்படுத்திகிட்டே இருக்கும். அதனால தான் இதை உரச்செடிகள்னு சொல்கிறோம். அப்படின்னு சொல்கிற சணப்பை, தக்கப்பூண்டு, அகத்தி, அவுரி, கொளிஞ்சி, இந்த மாதிரி பயிர்கள் எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் கலந்து ஏக்கருக்கு 20லேருந்து 25 கிலோ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நிலத்துல மானாவாரி விதைக்கிற மாதிரி கையில் இறச்சி விட்டு விதைச்சி ஓட்டி விட்டோம்னா போதும். மழைக்காலம்னா அப்படியே அதுவே இயல்பாக வந்துடும். மற்ற நாட்களில் தண்ணி பாசன மாதிரி வாக்கி எடுத்து பாய்ச்சிக்கலாம், அல்லது ஸ்ப்ரிங்க்லர், சொட்டு நீர் எதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ விதைச்சதுக்கப்புறம் அது முளைச்சி வந்து ஒரு 40-45 நாள் ஆகும்போது அதை மடக்கி ஓட்டிடணும். மடக்கி ஓட்டிட்டு ஒரு 20 நாள் இடைவெளி விட்டுட்டு திரும்ப விதைச்சிடணும். திரும்ப இதே மாதிரி ஏக்கருக்கு 20லேருந்து 25 கிலோ எடுத்து விதைச்சிட்டு அதை ஒரு 65 நாள் விடணும். 65 நாள் போது இன்னும் கொஞ்சம் கூடி வளர்ந்துருக்கும். அப்புறம் அதை நம்ம மடக்கி ஓட்டி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு 20 நாள் இடைவெளியில் திரும்பவும் பலதானிய பயிரை விதைச்சி ஒரு 90 நாள் கழிச்சு விடணும். அப்போது இப்படி 45, அடுத்து 65, அடுத்து 90, ஒவ்வொரு இடைவெளியிலையும் 20 நாள் இடைவெளி. இப்படி மொத்தமாக நம்ம எடுத்து விதைச்சு முடிக்கும் போது நிலத்துல நிறைய நிறைய தாவர கழிவுகள் சேரணும். இப்போ மண்ணை வளப்படுத்துறதுனா அடிப்படை நிலத்துல தாவர கழிவுகளும் விலங்கு கழிவுகளும் சேரணும். மண்ணை எடுத்தால் மண்ணு லூஸாக இருக்கணும், நல்லா குப்பையாக இருக்கணும். இதுதான் மண்ணை வளப்படுத்துறது. அதுக்கு பலதானிய பயிர் நுட்பங்கிறது ரொம்ப எளிமையான விஷயம். இப்போ இயற்கை வேளாண்மையில மாட்டு எருவு நிறைய போடணும். ஏக்கருக்கு ஒரு 5 டன்னுக்கு மேலே போடணும் அப்படின்னா அவ்வளோ எரு கிடைக்குதாங்கிறது ஒன்று இருக்குது. அப்போது எப்பவுமே கிடைச்சிட்டு இருக்குமாங்கிறதெல்லாம் இருக்குது. மாடு வச்சிருக்கிறவங்க எல்லாமே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மாடு இல்லாதவங்களுக்கு எரு கிடைக்காது. இப்போ நிறைய பயிர் பண்ணுறவங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும். இப்போ மண்ணை வளப்படுத்துறதுனா வெறும் விலங்கு கழிவு மட்டும் இல்லை, விலங்கு கழிவு, தாவர கழிவு ரெண்டும் சேர்ந்து மண்ணை வளப்படுத்த முடியும். இப்போ நம்ம தாவர கழிவுல நிறையா எளிமையாக நிலத்துல கொண்டு வரக்கான வழிங்கிறது இந்த பலதானிய பயிர் விதைப்பு நுட்பங்கள். இதை நம்ம நிலத்துல பண்ணிட்டு அதுக்கப்புறம் பயிர் விதைக்கும் போது மண் நல்லா வளமாக லூஸ் ஆயிரும். அப்போ பயிர் ஆரோக்கியமாக வரும். இப்போ ஒரு சிலர் குத்தகைக்கு எடுத்திருப்பாங்க, அல்லது இந்த நீண்ட காலம் காத்திருப்புக்கு வாய்ப்பு இருக்காது. அப்போ என்ன பண்ணிக்கலாம், 45 நாள் ஒரு தடவையாச்சும் பழதானிய பயிரை போட்டு மடக்கி ஓட்டிக்கலாம். இல்லை வாய்ப்பு இருந்துச்சுன்னா 2 தடவை மடக்கி ஓட்டிக்கலாம். அப்போ வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். அப்போ இது ஒரு ஃபார்முலா மாதிரி 40 60 90 3 தடவையும் கட்டாயம் பண்ணுனா சிறப்பு. அப்போ பண்ண வாய்ப்பு இல்லைங்கிறவங்க ஒரு தடவையாச்சும் பண்ணிவிட்டு நம்ம முக்கியமான விவசாய பயிரை பண்ணிட்டா பயிர் அறுவடை நல்லா செழிப்பாக இருக்கும். அது போக பழதானிய பயிருக்கு தண்ணி பாய்ச்சும் போது எல்லாமே அமிர்த கரைசல் கலந்து விடலாம், அல்லது சாண கரைசல் கலந்து விடலாம். இப்படி மண்ணுலையுமே கீழே கரைசல் கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ மண்ணில் தாவர கழிவு விலங்கு கழிவு சேர்றதா மண் வளம். உதாரணத்துக்கு குப்பை மேடெல்லாம் பார்த்துருப்போம். நம்ம நிலத்துல கஷ்டப்பட்டு உழவு போட்டு பயிர் பண்ணுறதை விட குப்பை மேட்டில் ஒரு தக்காளியோ பூசணி சொரை அது நல்லா அபரிவிதமாக வளர்ந்துருக்கும், நிறைய விளையும். அப்போ அதுக்கு காரணம் என்ன, அங்கே நிறைய குப்பையாக இருக்குது, அதான் விஷயம். அப்போ குப்பை மேட்டில் நல்லா விளையுது, நிலத்துல விளைச்சல் கம்மியாக இருக்குது. என்ன பண்ணணும், நிலத்தை குப்பையாக மாற்றணும். அப்போ அதை குப்பையாக மாற்றுறதுக்கான வழி தான் இந்த பழதானி பயிரோ எரு எரிக்கிறது இந்த அத்தனை வேலையுமே. அப்போ இது எல்லாத்துக்கும் புரியிற மாதிரிங்கிறத பிரிச்சிருக்கோம். இப்போ குப்பை மேட்டில் கை வச்சு பார்த்தவங்களுக்கோ அதில் விளைஞ்சதை எடுத்து பார்த்தவங்களுக்கோ மண்ணை கைப்பிடி எடுத்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு பார்த்தவங்களுக்கு நான் சொன்ன முறை புரியும். இப்போ எல்லாத்துக்கும் புரியிற மாதிரினா ஒரு 3 தன்மையாக பிரிச்சிருக்கோம். ஒன்று மண்ணோட பௌதிகத்தன்மை, அதாவது ஆங்கிலத்தில் ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி ஆஃப் the சாயில்மாங்க. ரெண்டாவது மண்ணோட வேதித்தன்மை, கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி ஆஃப் the soil. அடுத்தது பயாலஜிக்கல் ப்ராப்பர்ட்டி, மண்ணோட உயிர்த்தன்மை. இந்த 3 தன்மையும் மண்ணில் பொருந்தி வரும்போது மண் வளமானதாக இருக்கும். அப்போ பௌதிகத்தன்மைங்கிறதுனா மண் நல்லா லூஸாக இருக்கணும், கையில் எடுத்தால் எடை குறைவாக இருக்கணும், சின்னதும் பெருசுமான காற்றோட்ட துளைகள் நிறைய இருக்கணும். அப்படி இருக்கிற மண் வளமான மண்ணாக இருக்கும். அதுக்காக தான் ஒவ்வொரு பருவத்திலையும் உழவு போடுறோம். ஒவ்வொரு பயிர் விதைப்புக்கு முன்னாடி நம்ம உழவு போடுறது எல்லாமே மண்ணோட பௌதிகத்தன்மையை மெயின்டைன் பண்ணுறதுக்காக. அடுத்தது உயிர்த்தன்மை, பயாலஜிக்கல் ப்ராப்பர்ட்டி. அந்த உயிர்த்தன்மையை மேம்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா நிலத்துல திரும்ப தாவர கழிவுகளும் விலங்கு கழிவுகளும் சேர்த்துறதான். பழதானி பயிராக இருக்கலாம், மூடாக்கா இருக்கலாம், அமிர்த கரைசல் கொடுக்கறதா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் மண்ணோட உயிர்த்தன்மையை மேம்படுத்துறது. இப்போ உயிர்த்தன்மை மேம்படும் போது அங்கே ஈரத்தை பிடிச்சு வச்சுக்கக்கூடியதாக இருக்குது, பயிர்கள் ஆரோக்கியமாக வளர்கிற மாதிரி இருக்குது. அப்போ அது எப்படி நடக்குதுன்னா, ஒரு இலை, பச்சை இலை மரத்தில் செடியில் இருக்கிற வரைக்கும் பச்சையாக இருக்குது. அடுத்தது பழுக்குது, பழுத்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்து கடைசியில் அது அடர் கருப்பாக கருப்பாக மாறி மண்ணோட மண்ணாக போயிடுது. ஒரு தாவரமாகட்டும், ஒரு மரக்கட்டை, வேற எந்த உயிரிழந்த உடல்கள் எல்லாமே மண்ணோட மண்ணாக சேர்ந்து கடைசியில் கருப்பாக மாறி செதஞ்சு போயிடுது. ஏன்னா இங்கே எல்லாமே கரியிலிருந்தால் உருவாயிருக்கு, கார்பன் கிணறுல இருந்தால் எல்லாமே உருவாயிருக்கு. கடைசியில் எல்லாமே இறக்கும்போது கரியாக மாறும். இப்போது உதாரணத்துக்கு கறி வேற எங்கே பயன்படுத்தியிருக்கோம்? நம்ம அந்த காலத்தில் தீனி, நொறுக்கு தீனி, இறைச்சிலாம் கொடுத்து விடும்போது கறித்துண்டை போட்டு கொடுப்பாங்க. அதுக்குள்ளே இருக்கிற அறிவியல் விஷயம்னா அது ஈரத்தையும் வாசனையும் பிடிச்சு வச்சுக்கும். இப்போ ரொம்ப தூரம் பாதுகாப்பாக நம்ம பயணம் பண்ணும்போது நம்ம போட்டி போடக்கூடிய விலங்குகள் இல்லாமல் பத்திரமா வச்சுக்க முடியும். இப்போ கோழி அடை வைக்கிறது, கோழி அடை வைக்கும்போது அதில் கறித்துண்டு வைப்போம். ஏன்னா கோழியோட எச்ச வாசனைக்கு பாம்பும் மற்ற பூச்சி போட்டு வராமல் இருக்கிறதுக்காக கறித்துண்டு போடுவாங்க. கறி இயல்பாகவே ஈரத்தையோ வாசனையோ வாங்கி வச்சுக்கூடிய தன்மை கறிக்கு இருக்குது. அது கார்பனோட குவாலிட்டி, கார்பனோட கேரக்டர்.
அப்போ அந்த கரி தான் மண்ணில் இருக்குது. நம்ம தாவர கழிவு போட்டாலும் சரி, சாண எருவு போட்டாலும் சரி, மண்புழு எருவு போட்டாலும் சரி, மண்ணில் கரிம பொருட்களை அதிகப்படுத்துகிறோம், கார்பன் கண்டென்ட் அதிகப்படுத்துகிறோம். இப்போ இந்த கரிம சுழற்சியை புரிஞ்சுட்டு நிலத்துல குப்பை போடணும். இப்போ இயற்கை வேளாண்மைங்கிறது வெறும் யூரியா பதில் சாணி போடுறது மட்டும் இல்லை, இந்த கரிம சுழற்சி, இந்த மாதிரி நிறைய அறிவியல் சுழற்சிகள் இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நிலத்துல வேலை செய்யுது. இப்போ இந்த கரிம சுழற்சி தான் மண்ணோட உயிர்த்தன்மைக்கு ஆதாரம். அதுக்கு தாவர கழிவு, விலங்கு கழிவு நிறைய நிறைய சேர்க்கணும். மூணாவது வேதித்தன்மை, chemical property of the soil. அப்போ வேதித்தன்மைங்கிறது ஒரு தாவரத்துக்கு எப்படி கிடைக்குன்னா, நம்ம மண்ணில் நிறைய நிறைய குப்பை சேர்ந்துருக்கும், அதில் நுண்ணுயிர்கள் செயல்பாடு நடக்கும். இப்போ நுண்ணுயிர்கள் தனக்கு வேண்டான்னு கழிக்கிற அந்த பொருட்களை அது சத்துக்களை, தாவரத்துக்கு தேவையான சத்துக்களாக வேர் எடுத்துக்குது, வேர் ஆரோக்கியமாக வருது. இப்போ இது நுண்ணுயிர்களுக்கும் தாவரத்துக்கும் குப்பைக்கும் இடையில இருக்கிற ஒரு இணைப்பு. இப்போ வளமான மண்ணுனா இந்த மூணு தன்மையும் பூர்த்தி ஆகணும். பௌதிகத்தன்மை, உயிர்த்தன்மை, வேதித்தன்மை, இது மூணும் பூர்த்தி ஆகிற நிலம் வளமான நிலம். வளமான மண்ணில் விளையிற பயிர் ஆரோக்கியமாக வரும், பூச்சி தாக்குதல் எதிர்கொண்டு வளரும், நோய் தாக்குதல் எதிர்கொண்டு வளரும், நமக்கு பயிர் விளைச்சல் நல்லா இருக்கும், பயிரோட சுவையுமே நல்லா இருக்கும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் மண் வளம்.